எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இதுக்கு முந்தின பதிவை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? சரி, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சரியா? சரி, இன்னைக்கு மிதுன லக்னத்திற்கு அடுத்த லக்னமான கடக லக்னம் பற்றி இப்போ பார்ப்போம். சரியா? கடக லக்னம். கடக லக்னம் எப்படிப்பட்ட லக்னம், அந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்ப்போம். கடக ராசி, ராசி மண்டலத்தில் நாலாவது ராசி. அதனால் கடக லக்னமும் நான்காவது லக்னம். இது ஒரு ஜலராசி. ஜலராசி என்றால் நீர் ராசி, இரட்டைப்படை ராசி, பெண் ராசி. இதன் அதிபதி சந்திரன். கடக லக்ன ஜாதகர் மதிநுட்பமானவர். சந்திரன், சந்திரன்கிறதுனாலேயே மனோகாரகன், மனதுக்கு காரகன். சந்திரன் எப்படி இருக்கும்? நிறமாக இருக்கும், நல்ல கலர் இல்லையா, ஒயிட். அதே போல் சந்திரனின் தன்மை என்ன? சூரியனின் ஒளியை தான் வாங்கி பிரகாசமாக கொடுக்கும் திறன் உடையது சந்திரன். அப்போது இந்த லக்னத்துக்காரங்களும் எப்படி இருப்பாங்கன்னா, மற்றவர்கள் பேசும் பேச்சை கூட தான் உள்வாக்கி கொண்டு கிரகித்து கொண்டு அழகாக வெளிப்படுத்தும் தன்மை உடையவர்கள். சந்திரன் என்றால் தாய். அப்போது இந்த லக்னத்துக்காரங்களும் தாய் போல அன்பு நிறைந்தவர்களாகத்தான் இவங்க எப்பயுமே இருப்பாங்க. இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் உதவக்கூடிய குணமுடையவர்களாக, நேரம் தவறாத சுறுசுறுப்பு நிறைந்தவர்களாக, கடின உழைப்பாளிகளாக, நட்புள்ளவர்களாக, இரக்க குணமுடையவர்களாக இருப்பாங்க. எப்படி சந்திரன் ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை ஒரு ராசியை கடக்கிறதோ அது போல அப்படின்னு வச்சுக்கலாம். சர ராசி என்பதனாலும் இவங்க வந்து எப்பயுமே துரு துருன்னு தான் இருப்பாங்க. ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. செய்யக்கூடிய வேலைகளில் சுறுசுறுப்பாகவும் சுத்தமாகவும் செய்யக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க.
ஒரு காயம்பட்ட வீரனுக்கு ஒரு அதை நல்ல ஒரு என்ன சொல்கிறது மருத்துவ சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு அன்பானவர்கள். ஏன்னா ஏன் ஒரு இராணுவ வீரன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது ஒரு ஒரு பெரிய காயம் இல்லையா? இராணுவ வீரனுக்கு உண்டான காயம்ங்கிறது சின்ன காயம் கிடையாது. அந்த காயத்திற்கு கூட அதை ஒரு அன்போடு அவங்கள பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு வேணுங்கிற ஒரு மருத்துவ உதவியை செய்து அவர்கள் ஒரு என்ன சொல்கிறது அன்பான குணத்தோட, ஒரு பொறுமையோட, ஒரு நிதானத்தோடு இருந்து அவர்களுக்கு சேவை செய்யக்கூடிய அளவுக்கு கூட அன்பானவர்கள் இந்த கடகலக்னத்தில் பிறந்தவர்கள். கடகலக்னத்தில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் எப்பயுமே ஹாப்பியாக இருப்பாங்க. சந்திரனாலே முக கவர்ச்சி. லக்னமாக அமைந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா கொஞ்சம் அழகானவர்கள், கொஞ்சம் மட்டும் இல்லை நிறைய அழகானவர்களாக இருப்பார்கள். அதே போல் அந்த லக்னத்தில் பிறந்த இடத்துலையே ஒருவேளை சந்திரனோ அல்லது சந்திரன் தொடர்பு கொண்டாலோ எப்படி இருக்கும்னா அநேகமாக தலையில் நீர் கோர்க்கக்கூடிய தன்மை இவர்களுக்கு இருக்கும். என்ன சொல்கிறது, இப்போல்லாம் இந்த சைனஸ்டிஸ் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி. பொதுவாக இவங்க வந்து நல்லா நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள். அடுத்தவர்களுடைய கருத்துக்களை கவனமாக கேட்கும் தன்மை, கேட்டுக்குவாங்க. ஆனால் அந்த கேட்டுட்டு இவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதைத்தான் செய்ய போகிறாங்களே ஒழிய நம்ம சொல்கிறது எல்லாத்தையும் அவங்க கேட்குறாங்கங்கிறதுக்காக நம்ம சொல்கிறதெல்லாம் நம்ம பிள்ளை கேட்டுருச்சு அப்படின்னு வேணால் நம்ம தான் நினச்சிக்கலாம். ஆனால் இவங்க நம்ம சொற்படியெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு ஒரு திருப்தி, நம்ம சொல்கிறத நம்ம பிள்ளை காது கொடுத்து கேட்டுச்சு, அது மட்டும்தான் இருக்குமே ஒழிய, ஆனால் தான் நினைத்ததை மட்டும் செய்யக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அடுத்தவர்களுடைய பேச்சுக்களை காது கொடுத்து கேட்பதனால் ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இவங்க யோசித்து செய்யக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. பொதுவாக இவங்களுக்கு வந்து தண்ணியில் விளையாட ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் வந்து நீச்சல் வீரர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நீச்சல், நீர்நிலைகளில் விளையாடுறது, நீர் சம்பந்தமான விளையாட்டுகள் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே சமயத்துக்கு உண்மையாக இருக்கிறதையும் நீதியாக இருக்கிறதும் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்தவங்கள வந்து ரொம்ப அன்பாக வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் கூட வந்து எத்தனை நாள் நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அன்பான உபசரிப்பை இவங்கக்கிட்ட நம்ம பார்க்கலாம். அடுத்தவங்களுடைய முகபாவத்தை வச்சே இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கஸ்ஸிங் இவங்களுக்கு வந்துடும். எப்படின்னா அவங்க வந்து நல்லவங்களா, அவங்க என்ன நோக்கத்துக்காக வந்திருக்காங்க, என்ன திட்டம் போட்டு இதை செய்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒருவரின் முகபாவத்தை வைத்தே சரியாக துல்லியமாக சொல்லக்கூடிய தன்மையும் இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி தன் குடும்பம், தன்னுடைய நண்பர்கள் இவங்ககிட்ட வந்து ரொம்ப அன்பு பாராட்டுவார்கள். அநேகமாக இவங்க வந்து காதலில் வந்து தோல்வியை சந்திப்பார்கள். பெரிய ஏன்னா ஒரு மனதிடம் இவர்களிடம் கிடையாது. அப்படிங்கிறதுனால காதலே காதலித்தாலும் கூட வீட்டில் வந்து பெரியவங்க சொன்னாங்க இது சரியில்லை நீ விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா சரின்னு சொல்லி தன் குடும்பத்திற்காக விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் இவங்ககிட்ட இருக்கும். எப்பயுமே எச்சரிக்கை உணர்வு உடையவர்கள். சில நேரம் நிறைந்த செல்வாக்கும் சில நேரம் ஏழ்மையும், இது ரெண்டுமே வாழ்க்கையில் இவங்க சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஆனாலும் கூட எப்பயுமே ஒரு பெரிய பிரச்சனை வந்தானாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் துணிச்சலும் இவங்ககிட்ட இருக்கும். எப்பவுமே வெற்றியையும் தோல்வியையும் இவங்க சமமாக பாவிக்கக்கூடியவர்கள். இது ஒரு சுப லக்கணம் என்றாலும் கூட பொருளாதாரத்திலையும் இவங்களுக்கு சில நேரம் கட்டுப்பாடுகள் வரத்தான் செய்யும். கட்டுப்பாடுகள் இவர்களே விதித்து கொள்ளவும் செய்வாங்க. அதாவது சில நேரங்களில் கஞ்சமாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு வேணுங்கிறத செலவழிக்கக்கூடிய தன்மையும் சிலரிடம் இருக்கும். சில நேரம் கஞ்சமாகவும் இவங்க இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகம். புதுசு புதுசான கருத்துக்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இவங்களுக்கு ரொம்ப இருக்கும். ஒன்றே ஒன்று கொஞ்சம் பிடிவாத குணமும் இவங்கக்கிட்ட இருக்கும். ஆனால் உயர்ந்த மனிதர்களிடம் நிறைய பக்தி உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. அவங்க சொல்கிறத கேட்டு அதை மரியாதையோடு கேட்டு அவங்களுக்கு வந்து அந்த மதிப்பை, மரியாதையை, கௌரவத்தை கொடுக்கக்கூடிய நல்ல மனம் இவங்களுக்கு இருக்கும். நல்ல வேகமான உணர்வு உடையவர்கள், கொஞ்சம் காம உணர்வும் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லியும் இவங்களை சொல்லலாம். சுகங்களும் செல்வங்களும் எப்பயும் இவங்கக்கிட்ட இருக்கும். தாயை போன்ற அன்பானவர்கள். ஏதாவது வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட இப்போ புதுசாக இருக்கா, எங்கேயுமே கிடைக்காததாக இருக்குதா, யாருமே பார்க்காததாக இருக்கா அப்படின்னு சொல்லி யூனிக்கான விஷயங்களை தேடி, அது what ever it is, ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்களாக இருக்கலாம், அல்லது குழந்தைகளுக்கு தேவையானதாக இருக்கலாம், எப்படி வேணானாலும் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமானதாக இருப்பதை தேடி தேடி சேகரிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் இவர்கள் கற்பதிலும் யாரும் கற்றதாக இல்லாமல் புது புது விஷயங்களாக கற்றுக்கணுங்கிற ஆர்வமும் இவங்ககிட்ட எப்பயுமே இருக்கும். ரொம்ப தன்னம்பிக்கை உடையவர்களாக இருப்பாங்க. அறிவுபூர்வமாகவும் உணர்வு பூர்வமாகவும் இருப்பாங்க. உணர்வு பூர்வம்னா என்னது? கொஞ்சம் சென்சிட்டிவ் பர்சன்.
ஊங்குறதுக்குள்ளே கோவிச்சுக்கிறதும் வரும், ஊங்குறதுக்குள்ளே கண்ணீரும் வந்துடும். அந்த சென்சிட்டிவ் டைப்பும் இவங்க தான். நல்லா நிறைய ஆற்றல் உடையவர்கள். வரக்கூடிய எதிர்காலத்தில் என்ன நடக்கும், எப்படி நடக்கும், இப்படி இருந்தால் நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, இதெல்லாம் நம்ம சேர்த்து வச்சுக்கணுமா வேண்டாமா அப்படின்னு அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் திறமையும் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். வந்தவங்களை நல்லா வரவேற்று உபசரித்து விருந்து கொடுக்கக்கூடிய நல்ல நேர்மையான குணம். சும்மா வாய்ச்சொல் வீரர்கள்லாம் இவங்க கிடையாது. உண்மையாகவே அன்போடு அவங்கள உபசரிக்கக்கூடிய நல்ல மனம் இவங்கக்கிட்ட எப்பயுமே இருக்கும். அடுத்தவங்களோட உணர்வுகளுக்கு கட்டாயம் மதிப்பு கொடுக்குறவங்க. அடுத்தவங்கள கஷ்டப்படுத்துகிறதோ வைக்கிறதோ அதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்காது. அடுத்தவங்க வருத்தப்படுறாங்கன்னா அந்த விஷயங்களை இவங்க உறுதியாக செய்யவே மாட்டாங்க. புதிய புதிய டெக்னிக் அதுகளை பயன்படுத்தி அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிறதுக்கும் இவங்களுக்கு ஆர்வம் நிறையாவே இருக்கும். வேகமாக நடப்பாங்க, அநேகமாக நேராக நடக்க மாட்டாங்க. இவங்களுக்கு எதுலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்னு சொல்லி சொன்னோம்னா இவங்களுக்கும் ஜா அஸ்ட்ராலஜிலேயும் இவங்களுக்கு இஷ்டம் இருக்கும். அதே போல் இவங்களுக்கு வந்து இன்ட்யூஷன் பவரும் நிறையா இருக்கும். ஏதாவது ஒன்று நடக்க போகுது வைக்க போகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இப்படி நடக்க போகுது வைக்க போகுதுன்னு முன்னாடியே அறிந்து சொல்லக்கூடிய திறனும் இவங்கக்கிட்ட நிறையா இருக்கும். ரொம்ப கற்பனை வளம் இருக்கும். அதனால் எதையும் ரொம்ப அழகாக செய்கிறதுல வைக்கிறதுல எல்லாம் ரொம்ப நேர்த்தியாக பண்ணுவாங்க. நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப ப்ரிட்டியாக அழகாக இருக்கும். இப்போ ஸ்கூல் சில்ட்ரன்ஸ்க்கெலாம் சில பேரண்ட்ஸ்லாம் செஞ்சு கொடுக்குற ப்ராஜெக்ட்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இவங்களா பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கண்ணுக்குள்ள வச்சு ஒத்திக்கலாம்பாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக பர்ஃபெக்டாக பண்ணக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. சிக்கனமானவர்கள் தான். அதே சமயத்துக்கு இரக்க குணமும் அதிகமாக இருக்கும். அதே போல் கொஞ்சம் கோழைத்தனமும் இருக்கும். கோழைத்தனம் இருக்கிறனால தானே இந்த பையன் வேண்டாம் இந்த பொண்ணு வேண்டாம் விட்டுருன்னு சொன்னால் விடுறாங்க இல்லையா? ஆனால் எப்பயுமே ஹாப்பியாக இருக்கிறதுக்கு இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு அமானுஷ்ய சக்தியும் இருக்கும். ஏதாவது ஒன்று நடக்க போகுது, நடந்துச்சு, அதை முன்கூட்டியே சொல்லும் திறனாக இருக்கலாம். அல்லது ஏதாவது சக்திகள் நம்மளை தொடருது, இல்லை வீட்டுக்குள்ளே ஊடுருவுது, இல்லை ஏதோ ஒரு உருவம் போகுது வைக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட நிறையாவே இருக்கும். நேர்மையாக நேர்மைக்கு வளைந்து கொடுக்காத தன்மை. நேர்மை தவிர்த்து வேறு தப்பான வழின்னா அதுக்கு வந்து இவங்க வளைந்து கொடுக்கவே மாட்டாங்க. ரொம்ப நல்லா பேசுவாங்க, எல்லார்ட்டையும் அன்பாகவும் பேசுவாங்க. சில பேரை பார்த்தோம்னா அப்பா ஓவர் பேச்சு, எப்படா வாயை மூடுவாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப டாக்கட்டிவாகவும் இவங்க இருக்கத்தான் செய்வாங்க. ஆனால் புகழுக்கு மயங்கக்கூடியவர்கள் அதே சமயத்திற்கு நீதிமான் என்ற பெயரும் எடுக்கக்கூடியவர்கள். அவங்க நீதிமானாக இருக்கும்போது அவங்கள புகழ்றதுல என்ன தப்பு? தாராளமாக புகழலாம். அவ்வளோ ஒரு நீதியோட ஒரு நேர்மையோடு இருக்கிறவங்க இங்கே பார்க்குறதே அபூர்வம் தானே. அப்படிப்பட்டவங்கள நம்ம புகழ்றதுல என்ன குறை? தாராளமாக அவர்களை புகழலாம். தன்னுடைய உணர்ச்சிகரமான பேச்சால் மற்றவங்களை மயக்கி கவர்ந்து விடக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நவதானியம் அது சம்பந்தமான தொழில் செய்தாலும் இவங்க வந்து பெரிய தனவந்தராக வாழ்வதற்கு இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆசிரியர்களை இவர்கள் மதிக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி அப்பா சொல்லிட்டா அப்பா சொன்னதை கட்டாயம் இவங்க தட்டவே மாட்டாங்க. அப்பானா இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே போல் மறு மச்சம் உடையவர்கள். இந்த கடகலக்னத்தில் பிறந்தவர்கள் எப்பயுமே எதையுமே கொஞ்சம் கொஞ்சம் slow and steady, at the same time so பர்ஃபெக்டாக பண்ணக்கூடியவர்கள் இவங்க. கோபம் வந்துச்சுன்னா கொஞ்சம் அப்படியே ஓங்கி கத்துவாங்க, லவுடராக கத்துவாங்க. சின்ன கத்தெல்லாம் கிடையாது, பெரிய கத்தாக இருக்கும். வெளியே ரோட்டில் போகிறவங்களுக்கெல்லாம் கேட்குற அளவுக்கு அதீத கோபத்துடன் கத்தி அடுத்தவர்களை அடக்கக்கூடிய தன்மையும் இவர்களிடம் காணப்படுகிறது. அந்த சுபாவங்களை கொஞ்சம் அவங்க குறைச்சிக்கலாம். ஏன்னா இவங்க வந்து இவங்கக்கிட்ட வந்து பல நல்ல குவாலிட்டிஸ் இருக்குது. பல நல்ல குவாலிட்டிஸ் இருக்கிறப்போ இது வந்து யார்கிட்டையும் கத்தணும், ரொம்ப வந்து கோபமாக கத்தணும்னா வெளியே பார்க்குறவங்களுக்கு ஒரு மதிப்பாக தெரியாது இல்லையா? அந்த ஒரு கோணத்தில் மட்டும் சொல்கிறேன். அது ஒன்று மட்டும் இவங்களுக்கு மைனஸ். இதை தவிர்த்து இவங்கக்கிட்ட வந்து பெரிய மைனஸ் நம்ம எதையும் இவங்களை பார்க்கவே முடியாது, இவங்கள சொல்லவே முடியாது. பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. சந்திரனுடைய தன்மை என்பதனால் ரொம்ப அழகாகவும் இருப்பாங்க. செய்கின்ற காரியங்களையும் அழகாக, நீட்டாக, பர்ஃபெக்டாக செய்யக்கூடியவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இப்படிப்பட்ட கடக லக்னத்தில் பிறந்தவர்களா உங்களை சொந்தமாக பெற்ற உங்கள் உறவினரும் உங்கள் பெற்றோரும் பாக்கியவான்களே. சரி, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில், அதாவது இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களின் தோற்றம் மற்றும் தொழில் இது சம்பந்தமாக பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Gnanajothi சுகுமார். நன்றி, வணக்கம்.